கரூரில் 41 பேர் செத்தது உலக அளவில் செய்தியாயிருச்சு. இந்தியாவை தாண்டி சீனாவில், ஜப்பானில், யூஎஸில், ஐரோப்பா நாடுகள்லன்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஒரு நடிகரை பார்க்க கூடிய கூட்டத்தில் ஸ்டாம்பீட் நடந்து 41 பேர் மரணம்னு எல்லா இடத்துலையும் செய்தியாயிருச்சு. இது உண்மையிலே ஒரு அவமானம்தான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இது நடந்த உலக அளவில் செய்தி ஆகுதுன்னா அது எல்லாத்தையும் தாண்டி இங்கே இருக்கிற அரசியல் எதனால் நடந்துச்சு இதெல்லாம் தாண்டி இது வந்து இந்தியாவுக்கு ஒரு தலைகுனிவு மாதிரி தான். அப்போ இந்திய அரசு இதை கையாளணும். உண்மையிலே இந்திய அரசு இதை கையாண்டுச்சான்னு பார்த்தா இல்லை. இந்த நேரத்தில் அவங்க ரொம்ப பிஸியாக எதை கையாளுறதுல இருக்காங்கன்னா, விஜய் அவர்களுக்கு எப்படி பக்கத்துணையாக இந்த நேரத்தில் இருந்து அதை வைத்து அவரை நம்ம பக்கம் அவங்களோட கூட்டணியில எப்படி இழுக்கிறது அப்படிங்கிறதுக்கான வேலைகள் நடக்குது. இது பல முனைகள்ல இருந்து நகர்த்தப்படுற காய்களே இதுக்கு சான்றாகவும் இருக்கு. வெளிப்படையாகவும் சிலர் பேசியிருக்கிறாங்க, அதை தாண்டி இங்கே நடந்துகிட்டு இருக்கு. யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத தரப்புகள்ல இருந்து முதல்ல அமித்ஷாவே விஜய் கிட்ட பேசினதா சொன்னாங்க. அப்புறம் குருமூர்த்தி கிட்ட பேசியிருக்கதா சொன்னாங்க, அவர் அதை மறுத்தாரு. இதெல்லாம் இருந்தாலும் இப்போ அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், எச் ராஜா, அப்புறம் இந்த ஊடக லாபி செய்யக்கூடிய ஆட்கள் டெல்லி ராஜகோபால், பிரகாஷ் எம் சுவாமி, ரங்கராஜ் பாண்டேன்னு மாரிதாஸ் வரைக்கும். இப்போ கடைசியில் மாரிதாஸ் வந்து கடுமையாக விஜயை எதிர்த்துட்டு வந்தார். இப்போ மாரிதாஸும் விஜய்க்கு ஆதரவாக பேச தொடங்கி இருக்கிறார். இங்கே நடக்கிறது என்ன? உண்மையிலேயே விஜய் வந்து இப்போ பாஜக பிடியில தான் இருக்காரா? பாஜக பிடியில இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியும். அது தாவேக்காக்கு நடக்குமா இல்லை தப்பி பிழைக்குமா தவெக? அதை பற்றி தான் விரிவாக இந்த காணொலியில் பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர், கிட்டத்தட்ட 70 விழுக்காடு பேர் வந்து நம்ம காணொலிகளை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் இல்லை, ஏற்பளிப்பாளர்கள் இல்லை. நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிடுறீங்க. இது சொன்னாதான் எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நண்பர்கள் சொன்னாங்க. அதனால் நானும் வேண்டி கேட்டுக்கிறேன், காணொலிகளை பார்க்குறவங்க, தொடர்ச்சியாக பார்க்குறவங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க அருள் கூர்ந்து ஏற்பளிப்பு செய்யுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக காணொலிகளை பாருங்கள், உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களில் இடுங்க. அனைவருக்கும் வணக்கம். பிண அரசியல் அப்படிங்கிறது பாஜகவுக்கு புதுசு இல்லை. அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இந்தியா முழுக்க வளர்ந்ததே வந்து கலவரங்கள் மூலமாக தான். மதம் சார்ந்த கலவரங்களை நடத்துவாங்க, அதை வச்சு ஒரு வளர்ச்சியை பெறுவாங்க. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாநிலங்கள்லையும் ஒரு வேலை திட்டமாக வகுத்து அது வழியாக ஊடுருவி இருக்கிறாங்க. அவங்களால இப்போ வரைக்கும் ஊடுருவ முடியாது. பெரும்பாலும் தெற்குல, அதுலேயும் கர்நாடகாவில் பெரிய அளவுக்கு ஊடுருவிட்டாங்க. ஆந்திரா பகுதியிலையும் தெலுங்கானால ஓரளவுக்கு ஊடுருவி இருக்கிறாங்க. ஆந்திராவில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் இப்போ ஒரு வகையான ஒரு கூட்டணியில் இருக்கிறதுனால அங்கேயும் கூட ஊடுருவியாச்சுன்னு வச்சுக்கலாம். அது சொல்றது வந்து அதிகாரத்தை அடையிற நிலையை பற்றி தான் நம்ம பேசுகிறோம்.
அதே போல் கர்நாடகாவில் எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, முன்னாடி ஆளுங்கட்சியாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்களால நுழைய முடியாத இரண்டு மாநிலங்கள்னா தமிழ்நாடும் கேரளாவும் தான். இந்த ரெண்டு மாநிலங்களில் நீண்ட காலமாக இங்கே இருக்கிற அரசியல் மரபுங்கிறது அவங்கள உள்ளே வரவிடாமல் தடுத்திருக்கு. ஆனால் அவங்க எப்படியெல்லாம் நுழையலாம், அதுக்கு எதெல்லாம் பயன்படுத்தலாம்னு எல்லாத்தையும் பயன்படுத்திருக்காங்க. குறிப்பாக கடந்த 9 ஆண்டுகளில், அதுவும் அம்மையார் ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு அதை மூலதனமாக வைத்து அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பக்கம் இழுக்கிற வேலையை செஞ்சாங்க. ஜெயலலிதாவின் பிணத்தின் மீதும் அரசியல் செய்யப்பட்டது எல்லாருக்கும் நினைவில் இருக்கும். அன்னைக்கே ஜெயலலிதா பிணமா இருக்கும் போதே இங்கே முதலையே அப்போ வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து உட்கார்ந்துட்டாரு. முழுக்க அவர் அந்த இடத்துல இருப்பார். நீங்க நல்லா அந்த காட்சிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அம்மையார் இறந்தாங்கன்னு அறிவிக்கிற நிலையிலிருந்து அதுக்கு பிறகு அவங்க அடக்கம் செய்கிற நிலை வரைக்கும் வெங்கையா நாயுடு அங்கேயே இருப்பார். அப்போ அதை வச்சு தான் அவங்கள முழுக்க கட்டுப்பாட்டில் கொண்டு வராங்க. அம்மையார் சசிகலா தலையில வந்து பிரதமர் மோடி அவர்கள் கையை வச்சு அது சமிக்ஞை மாதிரி தான். அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த பிண அரசியல்ங்கிறது பாஜகவுக்கு புதுசே இல்லை. அதை கரூர்லையும் செய்ததை தான் நம்ம பார்த்தோம். என்ன செஞ்சாங்க அவங்க செஞ்சதை எப்படி நம்ம பிண அரசியல்னு சொல்லலாம் அப்படின்னா, சம்பவம் இரவு நடக்குது. அந்த காலகட்டத்தில் அண்ணாமலை வந்து ஏற்கனவே வெளிநாடு பயணத்தில் இருக்கிறாரு, ஸ்ரீலங்காவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் வந்து இதில் மலேசியாவுக்கு போனதாலும் சில செய்திகள் வந்தாலும் அலுவல் பூர்வமாக நமக்கு சொல்கிறது வந்து அவர் ஸ்ரீலங்காவில் இலங்கையில் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தவர் உடனடியாக அங்கேருந்து இங்கே வர்றார். அதாவது உதயநிதி அவர் ஒரு வெக்கேஷனாக துபாயிலேருந்து வராது போலவே அண்ணாமலை இலங்கையிலேருந்து வர்றார். ஏன் அண்ணாமலை உடனே வரார் அப்படின்னா, இப்போ வர செய்திகள்லாம் அதை உணர்த்துது. பிரகாஷ் எம் சுவாமின்னு ஒரு மூத்த ஊடகவியலாளர், அவர் இந்த டெல்லி லாபின்னு சில ஊடகவியலாளர்கள் இருப்பாங்க, அரசியல் விமர்சகர்ன்ற பேர்லையோ ஊடகவியலாளர்ன்ற பேர்லையோ இருப்பாங்க. அதில் முக்கியமானவர் தான் இந்த பிரகாஷ் எம் சுவாமிங்கிறவர். அந்த பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள் சொல்றாரு, அண்ணாமலையை இவங்க கூப்பிட்டதுக்கு காரணம் அவர் வெளியில இருந்தாலும் உடனே வாங்க, இது வந்து உங்களோட அசைன்மெண்ட்னு அவர் கொடுத்துருக்கிறாரு அமித்ஷா அப்படின்னு சொல்றாங்க. அது அமித்ஷா அவருக்கு கொடுக்கணும்னு தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் வந்து அவர் ஒரு ஐபிஎஸ், இந்த மாதிரி சூழல்களை எப்படி கையாளணுங்கிறத பற்றின அந்த புரோட்டோகால், ப்ரொசீஜர் இதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அதனால அதை பற்றி பேசணும்னாலும் அவரால் பேச முடியும். இந்த திமுகவுக்கு எதிராக திருப்பணும் அந்த வேலையும் செய்ய முடியும். இந்த காரணங்களை அவர் சொன்னாலும் கூடுதலாக அவரும் கரூர்காரர் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் காரணமாக இருக்குன்றது நம்மளுடைய பார்வை. அண்ணாமலை வர வைக்கப்படுகிறார். வந்த உடனே அதாவது நயினார் நாகேந்திரன் ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப மென்மையாக தான் கருத்துக்களை சொல்லுவார், ரொம்ப காட்டமாக எதிர்த்து வைக்க மாட்டார். அப்போ அந்த இடத்துல அப்படி இருக்கக்கூடாது, காட்டமான அரசியல் தேவைப்படுதுங்கிற இடத்துல அண்ணாமலை இறக்கி விட்டதாகவும் இன்னொரு காரணமாக நம்ம பார்க்கலாம். அப்போ அண்ணாமலை வராரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அங்கே பார்த்துட்டு போயிடுறாரு. வந்து அவர் அரசு மேலே தப்பு இருக்குன்னு சொல்றாரு. அரசு மேலே தப்பு இருக்கு நம்மளும் சொல்றோம். நம்மளும் தொடக்கத்துலேருந்து என்ன சொல்றோம்னா, முழுக்க முழுக்க இதுக்கு விஜய் தான் காரணம், முழுக்க முழுக்க இதுக்கு அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லவே முடியாது. முதல் காரணம் அந்த நிகழ்ச்சிக்கு அவங்க அனுமதி கேட்டு நடத்துகிற அந்த ஒருங்கிணைப்பாளர்கள், அது யாருன்னா தவெக தரப்பு தான். அது விஜய், விஜய் கட்சியினர், அவங்க தான் முதல் பொறுப்பு. ரெண்டாவது பொறுப்பு அரசு. அவங்க வந்து என்னதான் அட்டூழியம் செஞ்சாலும், ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் அதான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்போ தடுத்துருக்கணும். தடுத்து நிறுத்தாதது அரசோட தப்பு, இப்படி நம்ம சொல்கிறோம். அடுத்து குழந்தைகளை கூட்டு வராதீங்க, பிள்ளைகளை கூட்டு வராதீங்கன்னு சொன்னாலும் அந்த இடத்துக்கு கூட்டு போனால் பொதுமக்கள் அல்லது விஜயோட ரசிகர்கள், விஜயை பார்க்கணும்னு ஆர்வமாக இருந்தவங்க, அவங்க மூன்றாவது பொறுப்பு. இப்படி இப்படி நம்ம வகுத்து சொல்லலாம். இதில் எனக்கு இருக்கிற நிலைப்பாட்டிலேருந்து உங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்ல இது அரசோட தப்பு அப்படின்னு அரசு பக்கம் திருப்பி விட பார்த்தாரு. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி நீண்ட காலமாகவே விஜய் அவங்க கூட்டணிக்கு வரணுன்றதை விரும்பினாரு. அவங்க கட்சியை சேர்ந்த நிறைய பேரும் அதை பற்றி பேசியிருந்ததை நம்ம பார்த்துருக்க முடியும். அப்போ அதுக்கான ஒரு நகர்வை அந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு நினச்சது தான் என்னோட முதல் காணொலி. இந்த மரணங்களை பற்றி நான் முதல் காணொலியில் பார்த்தீங்கன்னா அப்பவே சொல்லியிருப்பேன் நான், திமுக இங்கே அரசியல் செய்து அதிமுகவும் செய்கிறது அப்படின்னு நான் தெளிவாக அப்பவே சொன்னேன். காரணம் இதுதான். இந்த நேரத்தில் அவர் எடுத்த அந்த நிலைப்பாடு, விஜய் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்ல, இருக்குன்னு சொல்ல, அப்படிதான் உருட்டிட்டு போனாரு எடப்பாடி பழனிசாமி. பேசிட்டு போறாரு. அதுக்கு பிறகு அண்ணாமலை வராரு. வந்த உடனே அண்ணாமலை அவர் வேலையை தொடங்குறாரு. இந்த இடத்துல இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு அரசு மேல, காவல்துறை மேல தான் பிழை இருக்கிறது போல அவரு சொல்லிட்டு விஜய் பக்கம் எதுவுமே சொல்லாம போகும்போதே நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன தயக்கம், ஒரு ஐயம், ஒரு சந்தேகம் அந்த இடத்துல இருந்துச்சு. அப்பதான் ஏற்கனவே அமித்ஷா, ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசின செய்திகள் வெளியாச்சு. அமித்ஷாவும் விஜய் கிட்ட பேசியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. ராகுல் காந்தி ஸ்டாலின்ட்டையும் பேசுறார், அதுக்கப்புறம் விஜய் கிட்டையும் பேசுறார். இது செய்திகள் கசிந்து முதன்மை ஊடகங்கள்ல வந்திருக்கு. இதை பேசலை அப்படின்னா பேசலன்னு மறுத்திருக்க வேண்டியது ஒன்று பாஜக தரப்பு அல்லது விஜய் தரப்பு. இந்த ரெண்டு தரப்புமே இதுவரைக்கும் இந்த செய்தியை மறுக்கவில்லை. இன்னொரு பக்கம் இன்னொரு செய்தி வந்துச்சு. குருமூர்த்தி அவர்களை விஜய் தரப்பு, விஜய் பேசினதா குருமூர்த்தி கிட்ட சொன்னாங்க. குருமூர்த்தி அப்படி எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டார். ஆனால் விஜய் தரப்பு பேசினதா சொன்னாங்க. அதை இது வரைக்கும் விஜய் தரப்பும் மறக்கல. குருமூர்த்தி அதை வந்து விஜய் கிட்ட நான் பேசலன்னு சொல்லியிருந்தாரே தவிர விஜய் தரப்பு பேசலன்னு சொல்லலை. அது நேரடியாக ஆட்கள் பேரோட சொல்றாங்க பேசினது யாருன்னு. அது சென்னையில் குருமூர்த்தி கிட்ட பேசினது அவங்களோட பொருளாளராக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்களும், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்னு ஒரு புது பொறுப்பு போட்டாங்கல்ல, உலகத்திலேயே எந்த கட்சியிலும் இல்லாத பொறுப்பு. அதாவது கொள்கை எதிரி பாஜக, அந்த பாஜகவை சார்ந்த அல்லது பாஜகவின் தீவிர ஆலோசகர் ஆதரவாளர் தான் குருமூர்த்தி. அந்த கொள்கை எதிரியை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பேசினதா செய்திகள் வந்துச்சு. இது வரைக்கும் அந்த கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரும் சரி, அந்த பொருளாளரும் சரி, அல்லது அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளரும் சரி, யாருமே வெளியில வந்து இப்படி ஒரு சந்திப்போ இப்படி ஒரு பேச்சுவார்த்தையோ நடக்கவே இல்லைன்னு சொல்லலை.
அதுக்கு பிறகு தொடர்ச்சியா இதை பத்தின செய்திகள் வருது, வந்துகிட்டே இருக்கு. கூட்டணி பத்தி பேசுறாங்கன்னா இப்போ முந்தானத்துல இருந்து செய்திகள் வருது. இப்போ வரைக்கும் அது எதையும் யாரும் மறுக்கல. இது ஒரு புறம் வச்சிருவோம். குருமூர்த்தி கிட்ட பேசினதா சொன்னாங்க, அவர் இப்படி சொன்னார். இப்ப அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்னா, பாஜக ஏற்கனவே ஒரு குழுவை போட்டு உடனே அனுப்புறாங்க. என்னன்னா, இங்க மாநில அரசு ஒரு குழு அமைக்குது. அன்னைக்கு இரவே அமைச்சிட்டார் முதல்வர் அவர்கள். அவர் கரூர்ல போய் இறங்குறாரு, பாக்குறாரு, வந்துட்டு ஒரு நபர் ஆணையம் அமைக்கிறோன்னா அம்மையார் அருணா ஜெகதீசன் அவங்கள அமைச்சு அவங்க உடனே அடுத்த நாளே போயிட்டு ஆய்வை தொடங்குறாங்க. அதே போல பாஜக ஒரு குழு, எம்பிக்கள் குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அவங்க வராங்க, அவங்க ஆய்வு செய்யறாங்க, அவங்களும் பேசிட்டு போறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் நடக்கும்போது விஜய் கிட்ட நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு டெல்லி தரப்புல பேசினதா சொல்லப்படுது. குறிப்பா இந்த வேலையை டெல்லி நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ல எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க இதை பாத்துக்கிற பொறுப்பை நயினார் நாகேந்திரன் நீங்களே பாத்துக்கோங்கன்னு சொன்னதாகவும் ஒரு செய்தி வந்துச்சு. இப்ப நயினார் நாகேந்திரன் தான் பாத்துக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அதுலயும் இப்ப முன்னாடி அப்படிதான் செய்திகள் வந்துச்சு, நயினார் நாகேந்திரன் தரப்புல இருந்து பேசுறாங்க. அதே மாதிரி பக்கத்து மாநிலத்துல முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் அவரும் பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு க்ளூ தரேன், நீங்களே தேடி பார்த்துக்கோங்க. விஜய் திரை பின்புலத்திலேருந்து வரவர், அவரும் திரை பின்புலத்திலேருந்து வரவர். விஜய் நிறைய ரீமேக் படங்கள்ல நடித்தவர், அதுவும் அவர் படங்களையே பல நேரங்களில் ரீமேக் பண்ணி நடிச்சிருக்கிறார். இதுக்கு மேலே உங்களுக்கு நான் சொல்லணும்னு இல்லை, இந்த ரெண்டு பேர் தான், நயினார் நாகேந்திரனும் அவரும் தான் விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதா செய்திகள் வெளியாச்சு. இது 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 ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் இவ்வளவு குழப்பங்கள் இங்க வருது. உங்க கொள்கை எதிரின்னு நீங்க சொன்னீங்க. அப்பவே அண்ணன் சீமான் கேட்டார், அது எப்படி உங்களுக்கு கொள்கைக்கு ஒரு எதிரியும் அரசியலுக்கு ஒரு எதிரியும் வைப்பீங்க? அரசியல்ங்கிறதே கொள்கை வயப்பட்டது தான். அப்போ கொள்கைக்கு எதிராக இருக்கிறவங்க தான் உங்களுக்கு அரசியல்ல எதிரியா இருக்க முடியும். அப்ப அதை சொல்லாம இப்படி எப்படி நீங்க சொல்லுவீங்கன்றத அன்னையில இருந்து கேட்டது இன்னைக்கு அந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க உருட்டினதெல்லாம் நமக்கு தெரியும்ல, மதச்சார்பற்ற சமூக நீதி தான் எங்க கொள்கை. ஏன்னா கொள்கை என்னன்னு கேட்கும்போது அவரே சொன்னதுதான் மேடையில, முதல் மேடையில விக்கிரவாண்டியில, இந்த திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட ரெண்டு கண்கள் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அதுதான் உங்க கொள்கையான அவங்களோட செய்தி தொடர்பாளர்கள் கேட்டா, இல்ல இல்லைங்க, திராவிடமும் கிடையாது தமிழ் தேசியம் கிடையாது, அதெல்லாம் நாங்க கொள்கைன்னு சொல்ல, ரெண்டுத்தையும் ஏத்துக்கிறோம்னு சொன்னோம், அவ்வளவுதான். அப்போ உங்க கொள்கை எதுன்னு கேட்டா மதச்சார்பற்ற சமூக நீதி அப்படின்னாங்க. அப்பயும் நிறைய கேள்வி எழுப்பணும், அது எப்படி மதச்சார்பற்ற சமூக நீதி மதச்சார்புள்ள சமூக நீதினு ஒண்ணு இருக்க முடியுமான்னு. இந்த அளவுக்கு தெளிவற்ற ஒரு அரசியலை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் ரொம்ப ஆழமா இப்ப போகாம இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாரும் ஒருமித்த குரல்ல, ஏன்னா மாரிதாஸ் கடுமையா விஜய் தரப்பை எதிர்த்துக்கிட்டு இருந்தார். இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போடணும், இனிமேல் இவங்களுக்கு அனுமதியே கொடுக்கக்கூடாது, அரசு இது வரைக்கும் இவங்களை அனுமதிச்சதே தப்பு, இப்படிதான் அரசு மேல தப்பு சொல்லிட்டு இருந்தார். ஆனா இதெல்லாம் நடந்த உடனே இந்த மாதிரி பாஜகவோட ஈகோ சிஸ்டம் முழுக்க விஜயை காப்பாத்துறதுக்கு முனையுதுங்கிறத புரிஞ்ச உடனே மாரிதாசும் அவருடைய போக்கை கொஞ்சம் மாத்திக்கிட்டதா பார்க்க முடியுது. இப்ப திமுக தான் தவெகக்கு எதிராக அரசியல் செய்யுது அப்படிங்கிறது போல மாரிதாசும் பேச தொடங்கியிருக்கார். அவரும் மாறிட்டாரா? ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவரும் சில குற்றச்சாட்டுகளை வைத்தாலும் அரசு மேல பெரும்பான்மையா இப்போ 90 விழுக்காடுக்கு மேல அரசு மேலதான் தப்புங்கிறது போலவே தொடர்ச்சியா நேர்காணல்கள் கொடுக்கறதும் அவருடைய சாணக்கியா வலையொலியில பேசுறதும் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். இதுக்கு இடையில தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, டெல்லி ராஜகோபால் அவர்கள், அவர்லாம் வந்து டெல்லியிலேயே இருப்பார். அங்க இருக்கிற அந்த பாஜகக்கான அரசியல் முகமாக, அதை ஊடக முகமாக தமிழ்நாட்டுக்கு செய்திகளை சொல்ற அந்த வேலையை அவங்களாம் செய்வாங்க. இவங்களாம் லாபியிஸ்ட்னு சொல்லப்படுது. அவங்க ஆனால் அவங்கள வந்து பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர், அரசியல் விமர்சகர் அல்லது ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. இது போல ஒரு சில நபர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல முக்கியமானவர் இந்த டெல்லி ராஜகோபால், அதே மாதிரி பிரகாஷ் எம் சுவாமி. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப தனிப்பட்ட செய்தி வரைக்கும் சொல்றாங்க. பிரகாஷ் எம் சுவாமி என்ன சொல்றாரு, விஜய் ரொம்ப ரொம்ப துவண்டு இருக்கிறாரு, அவங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, இப்படி நாங்க விஜயை பார்த்ததே இல்லைன்னு அவங்க அம்மாவே சொல்லியிருக்கிறாங்க, வேணும்னா விசாரிச்சு பாருங்கன்றார். இப்படி சொன்ன பிறகு இது ரொம்ப தனிப்பட்ட செய்தி இல்லையா, இந்த செய்தியை மறுக்கிறது கூட தவெக தரப்புல இருந்து யாரும் இல்லை. அதுக்கு பிறகு டெல்லி ராஜகோபால் என்ன சொல்றாரு, அமித்ஷா தரப்புல இருந்து பேசி உங்களுக்கு நாங்க எல்லாம் பார்த்துக்கிறோம், கூட்டணிக்கு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி இப்ப அவருக்கு உறுதி கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி தான் பிரகாஷ் எம் சுவாமியும் சொல்றாரு. இப்ப இந்த அசைன்மெண்ட்டை அண்ணாமலை கொடுத்த செய்தியை வெளிப்படையா சொன்னதே பிரகாஷ் எம் சுவாமி தான். அவர் சொல்லும் போதே என்ன சொல்றாருன்னா, சரியா இந்த நேரத்துல ஆதவ் அர்ஜுனா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு பேஸ்கெட் பால் அந்த டோர்னமெண்ட்டுக்காக போறேன்னு சொன்னாலும் அது தொடங்குறது நேத்து தான். ஆனா அவர் அதுக்கு 2 நாள் முன்னாடியே அங்க போறதுக்கான காரணம் என்னன்னா, அங்க போயிட்டு இந்த சிக்கலுக்கான லாபியை செய்யறதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா டெல்லி போயிருக்கிறார். அதே போல அண்ணாமலையும் இப்ப திடீர்னு டெல்லிக்கு போயிருக்கிறார். அங்க வச்சு இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா திமுகவை இந்த வாட்டி வீழ்த்தணும் அப்படின்னா நமக்கு அதிமுக வேணும்னு நம்ம இழுத்தாச்சு. இப்போ அதிமுகவும் நம்மளும் மட்டும் சேர்ந்தா வெல்ல முடியுமான்னா முடியறது கஷ்டம் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு தெரியுது. அப்ப நமக்கு கூட தவெகவை சேர்த்துக்கிட்டா நல்லது அப்படிங்கிறது போல ஒரு பார்வை இருக்கிறதா சொல்றாங்க. அதனால தவெகவை இப்ப இந்த கரூர் இந்த நிகழ்வை பயன்படுத்தி உள்ள இழுத்துடணும் தான் அந்த முயற்சிகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
இது இவ்வளவு செய்திகள் பாஜக தரப்புல இருந்தா வெளில வந்திருக்கு, டெல்லி லாபியில இருந்தா வெளியே வந்திருக்கு. மறுத்திருக்க வேண்டியது தவெக தரப்பு. இது வரைக்கும் ஒரு சொல் அவங்க இதை பத்தி வாயை திறந்து மறுக்கவும் இல்லை, ஏற்கவும் இல்லை, இப்படி நாங்கள் செய்யவே மாட்டோம்னு யாரும் சொல்லவும் இல்லை. எல்லாருமே இன்னும் பதுங்கியே இருக்காங்க. என்னன்னா, இடியாப்பம் அப்படின்னு ஒரு கதை ஒன்று சொன்னார் ராஜ்மோகன், எல்லாருக்கும் நினைவு இருக்கும். சொல்லுவாங்க, நம்ம சரி இடியாப்பம் வாங்கலாம்னு போய் பார்த்தா அதுக்குள்ள அந்த இடியாப்பக்காரர் எங்கேயோ போயிருப்பாரு. ஆனா அந்த இது மட்டும் இடியாப்பம் அப்படிம்பாரு, திடீர்னு பார்த்தா ஆளை காணோம், போயிருப்பாரு எங்கேயோ அப்படின்னு. அந்த மாதிரி இந்த நிகழ்வு நடந்தது தான். அன்னைக்கு தலைமறைவானவங்க யாருமே வெளியே வரல. குறிப்பா இந்த ராஜ்மோகன் துணை பொதுச் செயலாளரே ஆயிட்டாரு, அவர் இது வரைக்கும் வெளியே வரல. உங்களை யாருமே தேடலைங்க, எந்த வழக்குலையும் உங்க பேரே இல்லைங்க, ஏங்க இன்னும் தலைமறைவா இருக்கணும் அப்படின்னு பல பேர் அவரை டேக் பண்ணியும் கேட்டு பார்த்துட்டாங்க. அவர் வெளியே வர தேவையில்லை. அந்த இடியாப்பம் அந்த மாதிரி போனவர் தான் இது வரைக்கும் ஆளை காணோம். இப்போ அவங்களா தானே வந்து நின்று இது சரி, இது தப்பு, இப்படி நடக்கலை, இப்படி நடக்குது அப்படின்னு பேச வேண்டியது. இப்போ எல்லாரும் போய் பதுங்கிட்டாங்கன்னா இது எல்லாம் இவங்க என்ன செய்யறாங்க, அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு இப்படியே பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க போல ஊடகங்கள் மற்றவங்க எல்லாம். இவங்க கரூர்ல இதை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இவங்க செஞ்சது தப்புன்னு நம்ம சொன்னா நம்மளாம் திமுக கைக்கூலினா அப்ப நீங்க வாயே திறக்க மாட்டீங்க, உங்களுக்கான வாயா இங்க எல்லாரும் இருக்கணுமா? அது எப்படி இருப்பாங்க? நீங்க நடத்துற நிகழ்ச்சியில ஒண்ணு தப்பா போயிருச்சுன்னா நீங்க தானேங்க வந்து அதை தெளிவுபடுத்தணும், இதுதான் நடந்துச்சு, இதுதான் பண்ணாங்கன்னு. நீங்க யாருமே பேசல. விஜயோட அந்த 4 நிமிஷ காணொலியை தவிர யாருமே எங்கேயுமே தலை காட்டல, யாருமே யாருக்கிட்டையுமே பேசல. அப்ப மத்தவங்க எப்படி உங்களுக்காக பேசணும்னு நினைப்பீங்க? அது எடப்பாடி பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு, இப்ப எச் ராஜா பேசுறாரு. வரேன் அடுத்ததுக்கு பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் அவர்களுக்கு ஒரு தெளிவான அரசியல் நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் இல்லை. நீங்க எங்களை குறை சொல்றீங்க, நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணனையோ இல்லை மற்ற பேச்சாளர்களையோ. நாங்க எப்பவுமே அண்ணன் சீமான், நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், அவர் ஒரு கொள்கை கோடு வச்சுக்குவாரு. ஒவ்வொரு நிகழ்வு நடக்கும் போதும் அந்த கொள்கை கோட்டில இருந்து பார்ப்பாரு. இந்த நிகழ்வுல இந்த ஒரு இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க, அந்த இஷ்யூல இந்த நிகழ்வுல நம்ம எந்த நிலைப்பாடு எடுக்கணுங்கிறத சரியா எடுப்பாரு. அன்னைக்கு அது விமர்சனத்துக்கு உள்ளானாலும் பின்னாடி அவர் அன்னைக்கு சொன்னது சரின்னு இது வரைக்கும் நீங்க எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ இஷ்யூஸ் இங்க வந்திருக்கு, எல்லாத்துலேயும் சரியான நிலைப்பாடாக தான் அண்ணன் சீமான் எடுத்த நிலைப்பாடு இருந்திருக்கு. அப்படிதான் இப்பவும் இருக்கு. அதனால இதை வந்து அரசியல் படுத்துறாங்க, அரசியல் படுத்துறாங்கன்னா அரசியல் படுத்துற தரப்பே எந்த தரப்பு? பாஜக தரப்பு தான். அதை எதிர்த்து பேசுறதுக்கு திராணி இல்லாத தவெகவினர் சும்மா உட்காந்து இணையத்துல கண்டபடி எழுதிக்கிட்டு இருக்கிறது எந்த பயனும் தராது. எல்லாத்துக்கும் கருத்து சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் பயங்கரமா பேசுவாங்க சிலர்லாம் பார்த்தீங்கன்னா. குறிப்பா ஏற்கனவே நான் போன காணொலியில பேசியிருந்தேன், இந்த பிஸ்மி அவரை பத்தியும் பேசியிருந்தேன், ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரை பத்தியும் பேசியிருந்தேன். இந்த ரெண்டு பேரும் இப்போ விஜய்க்கு ஊதுறா மாதிரி இருக்கே, யாருமே ஊத முடியாது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ரட்சகன், இன்னைக்கு வந்து நம்மளை காக்கக்கூடிய ஒரே ரட்சகன் விஜய் தான் அப்படின்னு பேசுறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு லாபி இருக்கிறதா சொல்றாங்க. அந்த கருத்துக்குள்ள நான் போக விரும்பல. இருக்குன்னா இருக்கு, அதை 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 தெளிவுபடுத்த வேண்டியதான், அதை புறந்தள்ளிட்டு வெளியே வர வேண்டியதும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தான். நம்மளோட பொறுப்பெல்லாம் இல்லை. நமக்கு விமர்சனம் இருக்குன்னா விமர்சனம் தான் வைக்க முடியும். ஆனால் இது ஒரு கேவலமா இருக்கு இந்த மாதிரி ஒரு அரசியலை செய்யறது. 41 பேர் செத்த பிறகும் நீங்க இப்படிதான் ஒரு நிலைப்பாடு எடுப்பீங்க, பேசுவீங்கன்னா உங்களோட மனிதத்தன்மை எங்கன்றதை நம்ம பார்க்கணும். குறிப்பா இவங்கெல்லாம் தீவிர பாஜக எதிர்ப்பு பேசினவங்க தான். அதுக்காகவே திமுகவையும் 2021 ஆதரிச்சவங்க தான். அப்படி இருந்தவங்க இன்னைக்கு இந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஆனா விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக பக்கம் தள்ளப்படுகிறார்னு சொல்றாங்க. ஆனா அவர் விழுந்து கொண்டிருக்கிறார் அவர் செய்த பிழைகளினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அந்த பக்கம் விழறாருன்னா இப்ப இவங்கெல்லாம் என்ன நிலைப்பாடு எடுப்பாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பல பேர் அம்பலப்படுவாங்க, நீங்க காத்திருந்து பாருங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு கடைசியில இவங்களே இன்னைக்கு இவ்வளவு முட்டு கொடுக்குறாங்க விஜய்க்கு. இவங்களே ஒரு கட்டத்துல விஜயை எதிர்க்க வேண்டிய காலகட்டமும் வரும், வரலாம், வரும் தான் நானும் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் இந்த வாடகை வாயம் புரோக்கர் சங்கர், சவுக்கு சங்கர் இருக்கானே, அவன் தான். அவன் யார் காசு கொடுத்தாலும் பேசுவாங்கிறது நீங்க அதுக்கு ரொம்ப எளிமையான, அவன் யார் காசு கொடுத்தாலும் பேசுவாங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு மாசம் அப்படியே காலச்சக்கரத்துல பின்னாடி போய் பாருங்க. தினமும் பாமகவை பத்தி பேசுவான், தினமும் பேசுவான். அவன் தான் புதிய புதிய செய்திகளை கொண்டு வருவான். ஐயா ஐயான்னு போய் ஐயா ராமதாஸ் கிட்ட அப்படி பேசிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு ஏன் அவன் ராமதாஸ் ஐயாவை பத்தி பேசுறதே இல்லை? ஏன் பாமக சிக்கலை பத்தி அவன் பேசுறதே இல்லை சொல்லுங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் பின்னாடி போய் அவனோட காணொலி எல்லாம் பாருங்க, எப்படி பேசினான்னு. யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. அன்னைக்கு எந்த அப்டேட் இருந்திருக்கா? அவன் இழுத்துட்டு வந்து ஏதாவது ஒரு அப்டேட்னு சும்மா பேசிக்கிட்டு இருப்பான். அப்புறம் ஐயா ஐயான்னு ஐயா கிட்ட போயிட்டு ஒரு மாசத்துக்குள்ள 3-4 தடவையோ நேர்காணல் எடுத்தான். ஏன் அதெல்லாம் செஞ்சான், இப்போ ஏன் செய்ய மாட்டான்? கடந்த ஒரு மாசத்துல ஏன் அவன் பேசவே இல்லை? அதான் காரணம். அவன் அஜெண்டாவுக்காக வேலை செய்யறவங்கிறத நீங்க உற்று நோக்கினாதான் உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அவன் தினமும் 1 மணி நேரம் பேசுறான், 1.5 மணி நேரம் பேசுறான். நீங்க எதை நினைவுல வச்சு அவன் அன்னைக்கு பேசின தப்பு இன்னைக்கு இப்படி பேசுறான்னு நீங்க போய் பார்க்குற அளவுக்கு நமக்கு எங்க நேரம் இருக்கு? அதுதான் அவனோட ப்ளஸ் பாயிண்ட். அதனால தான் தப்பிச்சுக்கிறான் அவன். இப்போ ஐயா ராமதாஸ்க்கு என்ன செஞ்சான், ஏன் இப்போ அதை பத்தி முடிஞ்சிச்சா, கூட்டணிக்கு வந்துட்டாரா, அவங்க பிரச்சனை தீந்துருச்சா, இல்லை கூட்டணிக்கு போயிட்டாங்களா, இது எதுவுமே நடக்கல. அதை பத்தி தானே அவ்வளவும் பேசினா, இப்போ ஏன் பேசாமலே இருக்கான்? இப்போ ஐயா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நேர்காணல் கொடுத்துட்டு தான் செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு தான் இருக்காரு. ஏன் அதை பத்தி எதுவுமே பேச மாட்டான்? ஏன்னா அவன் வேலை என்னன்னா அவங்க சண்டை அதை பெருசாக்கணும். ஐயா ராமதாஸ் அவர்கள் திமுக பக்கம் சாய்வதற்கு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தார். அங்க நகராமல் அவரை திருப்பி விட வேண்டும். இந்த வேலையெல்லாம் அவன் செஞ்ச வேலைகளை போயிட்டு அவன் எடுத்த நேர்காணல் அதெல்லாம் பாருங்க. அந்த வேலையை அவன் கச்சிதமா செஞ்சு முடிச்சிட்டான். இப்போ அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டான். இதுதான் சவுக்கு சங்கர். இங்க இப்படிதான் இந்த ஊடக சிஸ்டம் இப்படிதான் இருக்கு.
திமுக சார்பாக தான் பெரும்பாலான ஊடகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. டில்லி சார்ந்த ஊடகங்கள் பெரும்பாலும் பாஜக தரப்புல இருக்கு. இதை எதிர்த்து சிலர் தானே இருக்காங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த சிலர் இந்த மாதிரி பல அஜெண்டாக்களோட வேலை செய்கிறாங்க. நீங்க தான் உற்று கவனிக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த அளவுக்கு பாஜக அப்படி சுற்றி வளைச்சிருக்கு. ஆக்டோபஸ் கரங்களை விஜயை சுற்றி அவரை காப்பாத்துறதுக்கு போட்டது போல போட்டு வச்சிருக்கு. ஆனால் அந்த ஆக்டோபஸ் கரம் அப்படியே உள்வாங்கக்கூடியதுங்கிறது அரசியலை ரொம்ப நாள் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த ஆக்டோபஸ் பிடியிலிருந்து விஜய் தப்புவாரா தப்ப மாட்டாரா அப்படிங்கிறதான் அடுத்து பார்க்க வேண்டிய அடுத்த சில மாதங்களில் அரங்கேற போகும் அரசியல். குறிப்பாக விஜய் பல பேருக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கிறாரு. அது பல பேருக்கு செஞ்சிருக்கிறாரு. ஒரு காலகட்டம் வரும், அதை பற்றி கூட இன்னும் விரிவாக நம்ம பேசலாம். ஆனால் அந்த மாதிரி நம்பிக்கை துரோகத்தை பாஜகவுக்கு செஞ்சிடலாம், இன்னைக்கு அவங்கள பயன்படுத்திக்கிட்டு நம்ம அவங்க கேட்குற கூட்டணிங்கிறத பின்னாடி தானே அமைக்கணும். அப்போ முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம போயிடலான்னு மட்டும் விஜய் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, அதிமுக என்ன நடந்துச்சுன்னு கண் எதிர்க்க எல்லாரும் பார்த்துருக்கோம். அதனால விஜய் இந்த ஆக்டோபஸ் கரத்திலிருந்து எப்படி தன்னை விடுவித்து கொள்ள போகிறார் அல்லது அதற்குள் விழுங்கப்பட போகிறார் அப்படிங்கிறது தான் 2026 தேர்தலின் முக்கிய ஒரு பார்வையாக இருக்கும். எல்லாரும் உங்களை போல நானும் காத்திருக்கிறேன் பார்க்கறதுக்கு.